அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசியல்வாதிகளும் நண்பர்களும் கடந்த காலங்களில் சட்டவிரோதமாக பெற்றுக் கொள்ளப்பட்ட காணிகள் மீண்டும் கையகப்படுத்தப்படும். காணி பிரதி அமைச்சர் பாராளுமன்றத்தில் தெரிவிப்பு. பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு என்ன நடக்கும்? சபை முதல்வரால் எதிர்க்கட்சிகளுக்கு கேள்வி. அனர்த்தங்களால் தடைப்பட்டிருந்த 3 ரயில் மார்க்கங்கள் இன்று முதல் மீண்டும் ஆரம்பம். விஷ போதைப் பொருட்கள் தொடர்பான தகவல்களை அறிவிக்க 47 தொலைபேசி இலக்கங்கள். 28 கோடி ரூபாய் பணத்தை சட்டவிரோதமாக தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 6 சுற்றுக்கு இலங்கை தகுதி.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக எதிர்க்கட்சி கையொப்பமிட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் விவாதிப்பதற்கு எதிர்வரும் 2 பாராளுமன்ற நாட்களில் சந்தர்ப்பம் வழங்கப்படும் என சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். இதன்போது எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா கயந்த கருணாதிலக குறித்த பிரேரணை பொருத்தமான சந்தர்ப்பத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் கூறினார்.
ගරු කතානායකතුමනි, පොදු වැදගත්කමක් තිබෙන කරුණක් සම්බන්ධව ඔබතුමා දන්නවා මෑතකදී මාධ්‍යවල පළ වෙලා තිබුණා මේ ගරු අගමැතිතුමියට විරුද්ධව විපක්ෂයෙන් විශ්වාස භංගයක් අත්සන් කරගෙන යනවා කියන එක.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, பொதுவான முக்கியமான விடயம் தொடர்பில் பேச வேண்டும். உங்களுக்கு தெரியும், பிரதமருக்கு எதிராக எதிர்க்கட்சிகளினால் நம்பிக்கையில்லா பிரேரணைக்காக கையெழுத்தினை சேகரித்து அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஊடகங்களில் அறிக்கையிடப்பட்டிருந்தது.
ඉතින් අපි දන්නවා අගමැතිතුමියකට විරුද්ධව අග්‍රාමාත්‍ය ධුරයට විරුද්ධව විශ්වාස භංගයක් අත්සන් කරගෙන යනවා කියන එක ඉතාම වැදගත් සහ බරපතල කරුණක්.
எமக்கு தெரியும், பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையெழுத்தினை சேகரிப்பது என்பது மிகவும் பாரதூரமான விடயமாகும்.
ඒ නිසා අපි කියන්න කැමති අපි මේ ආණ්ඩු පක්ෂයේ දැන් මේ දවස් 4ට අපි ඇජෙන්ඩා එක හදලා තිබෙනවා.
அதனால் நாம் இந்த விடயத்திற்கான நிகழ்ச்சி நிரலினை உருவாக்கியுள்ளோம். அதனால் கையெழுத்தினை சேகரித்து அதனை சபையில் சமர்ப்பிக்காமல் இருப்பது என்பது மிகவும் பிரச்சனையான விடயமாகும்.
නමුත් අපි දැනගන්න කැමති, මොකද විශ්වාස භංගයක් අත්සන් කරලා ඒක ඉදිරිපත් නොකර ඉන්න එක අපි හිතනවා ගැටලුවක් කියලා.
அதனால் எதிர்வரும் 22, 23 திகதிகளில் அந்த காலப்பகுதியை அதற்காக முழுமையாக ஒதுக்குவதற்கு தீர்மானித்துள்ளோம்.
ඒ නිසා කැමති ඉදිරි දවස් දෙක 22 සහ 23 දවස් දෙක අවශ්‍ය නම් සම්පූර්ණයෙන්ම මේ විශ්වාස භංගයට ලබා දෙන්න.
அதனால் எதிர்க்கட்சிகள் இதனை சமர்ப்பிப்பார்களா இல்லையா என்பது தொடர்பில் அறிய விரும்புகின்றோம்.
ඒ නිසා අපි දැනගන්න කැමති විපක්ෂය පැත්තෙන් මේ විශ්වාස භංගය ඉදිරිපත් කරනවද නැද්ද කියලා.
විපක්ෂයේ ප්‍රධාන සංවිධායකතුමා.
ඒක
அது எதிர்க்கட்சிகள் தொடர்பான நடவடிக்கையாகும். இது தொடர்பில் நாம் கலந்துரையாடி சரியான நேரத்தில் நடைமுறைப்படுத்துவோம்.
සභානායකතුමා.
ගරු කතානායකතුමනි, ඒක විපක්ෂයේ අත්සන් කරන කාර්යභාරය වෙන්න පුළුවන්.
சபாநாயகர் அவர்களே, அது எதிர்க்கட்சிகள் மேற்கொண்ட விடயமாக இருக்கலாம். இருப்பினும் பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவது என்றால் அதனை ஒப்படைக்குமாறே கூறுகின்றோம்.
නමුත් අග්‍රාමාත්‍යවරයෙකුට අග්‍රාමාත්‍ය ධුරයට අදාළව විශ්වාස භංගයක් අත්සන් කරනවා නැද්ද කියන්නේ ඒක බාර දෙන්න කියලා.
அது நாட்டின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதிப்பினை ஏற்படுத்தும் ஒரு விடயமாகும்.
මොකද රටේ ස්ථාරභාවයට පවා බලපෑමක් ඇති ඒ නිසා අපි ඒකයි කියන්නේ ඔබතුමාගෙන් විපක්ෂය කියන්නේ කියලා.
அதனால் அதனை சமர்ப்பிப்பீர்களா இல்லையா என்ற விடயத்திற்கு எங்களுக்கு பதில் கூறுங்கள்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, சரியான நேரத்தில் அதனை உங்களிடம் சமர்ப்பிப்போம்.
කතානායකතුමනි, නිසි වෙලාවට අපි ඔබතුමා අතට බාර දෙනවා. අපි ඔබතුමා අතට බාර දෙනවා.
යම් හේකින් විපක්ෂය ඒ විශ්වාස භංගය සඳහා
ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சிகள் இந்த 2 நாட்களை விவாதத்திற்காக பயன்படுத்தாவிட்டால் அல்லது நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பிக்காவிட்டால், வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்படாவிட்டால் எதிர்க்கட்சிகள் அந்த 2 நாட்கள் நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பான விவாதத்தை எடுத்தாலும் எடுக்காவிட்டாலும் நாம் அந்த 2 நாட்களும் அது தொடர்பில் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் விவாதிப்பதற்கு தயாராக உள்ளோம்.
සම්පූර්ණයෙන්ම අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණය වෙනුවෙන් මේ විවාදය පවත්වන්නේ.
විශ්වාස වෙනවා. විශ්වාස භංගයක්
நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பிக்கும் உரிமை எமக்குள்ளது. காலம், நேரம், இடம் இவை அனைத்தையும் தீர்மானிக்க வேண்டும். அதனை அரசாங்கம் தீர்மானிப்பதில்லை. அரசாங்கம் கூறுகின்ற வகையில் அவர்கள் குறிப்பிடுகின்ற நேரத்திற்கு நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பிக்க நாம் தயாராக இல்லை. தெளிவாக ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன். சரியான கால பகுதியில் சரியான சந்தர்ப்பத்தில் வழங்குவோம். ஏனென்றால் இன்னும் கையெழுத்திடாத எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உள்ளனர். அனைவரினதும் கையெழுத்துக்களை சேகரித்த பின்னர் சரியான முறையில் சரியான நேரத்தில் அதனை சமர்ப்பிப்போம்.
අපි මේක නිසි ආකාරයට නිසි වෙලාවට ඉදිරිපත් කරන්න.
அரசாங்கத்தின் கல்வி மறுசீரமைப்பினூடாக மாணவர்களின் சிந்தனைக்கு பொருத்தமற்ற விடயங்கள் மற்றும் பல்வேறு தவறுகள் காணப்பட்டமை ஆகிய காரணங்களினாலும் அது தொடர்பில் வெளிப்படையான முறையில் செயற்படாமை காரணமாகவும் கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையொப்பமிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் கடந்த 7ஆம் திகதி இதில் கையொப்பமிடப்பட்டது. சுவிட்சர்லாந்துக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய 56வது உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த மாநாட்டில் இன்று கலந்து கொள்ளவுள்ளார்.
சுவிட்சர்லாந்து கூட்டமைப்பின் தலைவரும் கூட்டமைப்பின் பொருளாதார விவகாரங்கள், கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கான திணைக்களத்தின் பிரதானியுமான கை பாமலினுடன் பிரதமர் முதலாவது கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளதாக பிரதமர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து சுவிட்சர்லாந்து கூட்டமைப்பின் உப தலைவரும் கூட்டமைப்பின் பாதுகாப்பு, சிவில் பாதுகாப்பு மற்றும் விளையாட்டு திணைக்களத்தின் பிரதானியுமான வியாலோ எம்ஹர்டுடன் கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளதாகவும் பிரதமர் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. 56வது உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சுவிட்சர்லாந்துக்கு நேற்று பயணமானார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் குளோஸ்டர்ஸ் நகரில் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. உலக பொருளாதார மன்றம் 2026 அரசு தலைவர்கள், முன்னணி பன்னாட்டு நிறுவனங்களின் பிரதம நிறைவேற்று அதிகாரிகள், கொள்கை வகுப்பாளர்கள், தொழில்நுட்ப புத்தாக்க சிந்தனையாளர்கள் உள்ளிட்ட 3000க்கும் மேற்பட்ட உலகளாவிய தலைவர்கள் ஒன்றிணையவுள்ளனர்.
சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன புதுடில்லியில் நடைபெற்ற பொதுநலவாய நாடுகளின் சபாநாயகர்கள் மற்றும் தலைமை தாங்கும் அதிகாரிகளின் 28வது மாநாட்டில் கலந்து கொண்டார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் புதுடில்லியில் உள்ள நாடாளுமன்ற கட்டட வளாகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. பொதுநலவாய நாடுகளைச் சேர்ந்த சபாநாயகர்கள் மற்றும் தலைமை தாங்கும் அதிகாரிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்றனர். பாராளுமன்றங்கள் எதிர்கொள்ளும் சமகால சவால்களை நிவர்த்தி செய்யும் உயர்மட்ட கலந்துரையாடல்களில் இதன்போது சபாநாயகர் பங்கேற்றார். இந்திய மக்களவையின் சபாநாயகர் ஸ்ரீ ஓம் பிர்லாவை சந்தித்த சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன பொதுநலவாய ஜனநாயக மரபுகள், இலங்கை இந்திய உறவுகளை மீண்டும் உறுதிப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடினார். இரு நாடுகளின் பாராளுமன்றங்களுக்கு இடையில் முன்னெடுக்கப்படும் ஒத்துழைப்பு, செயற்கை நுண்ணறிவு, ஜனநாயக நாடுகளுக்கான பாராளுமன்ற ஆராய்ச்சி, பயிற்சி நிறுவனங்களை உருவாக்குவதற்கான திட்டங்கள் தொடர்பிலும் அவர் கலந்துரையாடினார். மேலும் பொதுநலவாய நாடுகளின் சபாநாயகர்கள், ஐக்கிய ராச்சியத்தின் பொதுச்சபையின் சபாநாயகர், கனடாவின் பொதுச்சபை சபாநாயகர், ஆஸ்திரேலிய பிரதிநிதிகள் சபையின் சபாநாயகர் ஆகியோருடனும் சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன இருதரப்பு கலந்துரையாடல்களை முன்னெடுத்தார். இலங்கையின் உணவு பாதுகாப்புக்காக ஒத்துழைப்பு வழங்குவதற்கு ஆஸ்திரேலிய அரசாங்கம் விருப்பம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் மேத்யூ டி டக்வர்த், வர்த்தகம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க ஆகியோருக்கிடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தமான பிராந்திய விரிவான பொருளாதார கூட்டாண்மையின் உறுப்பினர் பதவியை பெறுவதற்கான நடவடிக்கையிலும் இலங்கைக்கு ஆதரவளிக்க ஆஸ்திரேலிய அரசாங்கம் இணங்கியுள்ளது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, தென்கொரியா, சீனா, ஜப்பான் உள்ளிட்ட 15 ஆசிய பசிபிக் நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய விரிவான பொருளாதார கூட்டாண்மை உலக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மக்கள் தொகையில் 30% உள்ளடங்கியுள்ளது. டிட்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை தொடர்பிலும் இதன்போது கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. கொழும்பு பேரவாவியின் சூரிய சக்தியில் இயங்கும் கழிவுகளை அகற்றும் படகினை உத்தியோகபூர்வமாக ஈடுபடுத்தும் நடவடிக்கை நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. மேல் மாகாண ஆளுநர் ஹனீஃப் யூசுப் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. நகர சுற்றாடல் கட்டமைப்பை பாதுகாக்கும் முக்கிய நடவடிக்கையை குறிக்கும் வகையில் பேரவாவியை புனரமைக்கும் வேலை திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. அதன் கீழ் இந்த கழிவகற்றும் பணியை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. மேல் மாகாண சபை, இலங்கை காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனம் ஆகியன இணைந்து இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளது. கொழும்பு நகரின் நீர் வழித்தடத்தை சுத்தப்படுத்துதல், பராமரித்தல் ஆகிய பணிகளுக்காக சூரிய சக்தியில் இயங்கும் கழிவகற்றும் படகு இன்று முதல் ஈடுபடுத்தப்பட்டது.
For centuries, this lake was central to the life of the city.
நீண்ட காலமாக இந்த வாவி நகர வாழ்க்கையின் மையமாக இருந்து வருகின்றது. இது வர்த்தகம், போக்குவரத்து, மக்களின் வாழ்க்கையை பெரிதும் பாதித்துள்ளது. இந்த வாவி கொழும்பு நகரத்தின் அடையாளத்தின் ஒரு பகுதியாகும். இருப்பினும் காலப்போக்கில் திட்டமிடப்படாத நகரமயமாக்கல், மோசமான கழிவு முகாமைத்துவம், சுத்திகரிக்கப்படாத கழிவு நீர் மற்றும் தொழிற்துறை கழிவுகளால் இது கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. மிதக்கும் பிளாஸ்டிக், குப்பை, நீர்வாழ் தாவர வளர்ச்சி, துர்நாற்றம் மற்றும் நீர் மாற்றம் ஆகியவற்றை இன்று காண்கின்றோம். இவை வெறுமனே சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் மாத்திரமல்ல, இங்கு வாழும் மக்களின் வாழ்க்கை தரம் மற்றும் நமது தலைநகரின் பிம்பத்தை பாதிக்கும் பிரச்சனைகளாகும். ஆகவே தற்போதைய அரசாங்கம் தெளிவானதொரு தீர்மானத்தை எடுத்துள்ளது. இது நிறுத்தப்பட வேண்டும். நமக்கு இலக்கொன்று உள்ளது. பேரவாவியை நிலையான மற்றும் பொறுப்புடன் புதுப்பிக்க வேண்டும். கிளீன் வாட்டர்வேஸ் என்ற விடயத்தை இங்கு செய்ய வேண்டும்.
தென் மாகாணத்துக்கான பஸ்களுக்காக GPS கருவிகளை பொருத்தும் நடவடிக்கை மாத்தறை பஸ் நிலையத்தில் ஆரம்பமானது. தென் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து ஆணைக்குழுவால் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. பஸ் விபத்துகள், பஸ் தாமதங்கள் தொடர்பில் அதிகாரிகள் எழுப்பிய குற்றச்சாட்டுகளை கருத்தில் கொண்டு இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. தென் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் MP Chandranimal உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். அனர்த்தங்களினால் இடைநிறுத்தப்பட்ட பல ரயில் சேவைகளை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு திருகோணமலைக்கு இடையிலான இரவு நேர தபால் ரயில் இன்று முதல் மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளது. கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணிக்கும் புலதிசி நகர்சேர் கடுகதி ரயிலும் இன்று முதல் நாளாந்தம் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளது. கொழும்பு மட்டக்களப்புக்கு இடையிலான உதயதேவி கடுகதி ரயிலும் இன்று முதல் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே மாஹோ மற்றும் அனுராதபுரம் ரயில் நிலையங்களுக்கு இடையிலான ரயில் போக்குவரத்து நேற்று முதல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு ரயில் மார்க்கத்தின் பல பகுதிகளில் புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்படுவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலினால் சேதமடைந்த வடக்கு ரயில் மார்க்கத்தின் புனரமைப்பு பணிகள் இந்திய அரசாங்கத்தின் நன்கொடையின் கீழ் மேற்கொள்ளப்படவுள்ளன. இதன் காரணமாக 26ஆம் தேதி வரை மாத்திரம் அனுராதபுரம் காங்கேசன்துறைக்கு இடையிலான ரயில் சேவையை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சுமார் 2 மாதங்கள் திருத்தப் பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய மாஹோ முதல் அனுராதபுரம் வரை விசேட பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. தேவைக்கேற்ப பஸ்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அரசியல்வாதிகளாலும் நண்பர்களாலும் கடந்த காலங்களில் சட்டவிரோதமாக பெறப்பட்ட காணிகளை மீட்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் அரவிந்த் செனரத் பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் சட்டவிரோதமாக பெற்ற காணிகள் தொடர்பான தகவல்களும் இதன்போது வெளிக்கொணரப்பட்டன.
මේ අනුරාධපුර දිස්ත්‍රික්කයේ හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී
அனுராதபுரம் மாவட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் SM Chandrasena ஹொரவப்பொத்தான பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கொடிநாவ கிராமத்தில் 75-100 ஏக்கருக்கு அதிகமான காணியினை தனது அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த நாட்களில் சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தினையும் பயன்படுத்தி இந்த விடயத்தை செய்தார். ஆனால் விவசாயிகளை அடையாளம் காண முடியவில்லை என ஓரிடத்தில் அமைச்சர் விடயமற்றினை கூறினார். ஆனால் இன்னொரு இடத்தில் அந்த இடத்தில் SM Chandrasena வேலை செய்தார் என குறிப்பிட்டீர்கள். எனவே இது தொடர்பில் உத்தியோகஸ்தர்கள் வழங்கியுள்ள பதில் இரண்டு நிலைப்பாடுகளில் காணப்படுகின்றன.
තියෙන ඒ පිළිතුරු සම්බන්ධයෙන් පරස්පර භාවයක් තියෙනවා ගරු ඇමතිතුමනි.
මේ ප්‍රදේශයේ තොරතුරු ගත්තට පස්සේ
இந்த பிரதேசத்தின் தகவல்களை பெற்ற பின்னர் இந்த காணிகளை தமக்கு நெருங்கியவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்தளித்தனர். இருப்பினும் உத்தியோகபூர்வமாக பட்டியல் இடப்படவில்லை. அதனால் உத்தியோகத்தர்கள் சில அசௌகரியங்களை எதிர்நோக்கினர். இதுவரை அனுராதபுரத்தில் மாத்திரமல்ல, அனைத்து மாவட்டங்களிலும் பல காணிகள் அரசியல்வாதிகளுக்கும் தமக்கு நெருங்கியவர்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எழுப்பிய கேள்வியின் அடிப்படையில் ஹொரவப்பொத்தான பகுதியில் உத்தியோகத்தர்கள் தற்போது கள ஆய்வினை முன்னெடுத்துள்ளனர். அது தொடர்பிலான அறிக்கையை விரைவில் அமைச்சுக்கு வழங்குமாறு கூறியிருக்கின்றோம். அதன் பின்னர் அது தொடர்பில் உங்களுக்கு அறிவிப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ඉන් පසුව ඔබතුමා දැනුවත් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
சட்டவிரோதமாக ஈட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 28 கோடி ரூபாவுக்கும் அதிக பணத்துடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப் பொருள் கடத்தலில் ஈட்டப்பட்ட பணத்தில் கொள்வனவு செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 2 வாகனங்களும் நிதி தூய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இப்பாகமோ பகுதியைச் சேர்ந்த 40 வயதான ஒருவரே சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் உள்ள போதைப் பொருள் கடத்தற்காரரின் ஆலோசனைக்கமைய குறித்த நபர் நாட்டில் போதைப் பொருள் கடத்தற்காரரிடமிருந்து பணத்தை வசூலித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த ஆண்டு முன்னெடுக்கப்படவுள்ள போதைப் பொருள் தொடர்பான சுற்றிவளைப்புகள் தகவல்களை வழங்குவதற்காக போலீசாரினால் தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் காணப்படுகின்ற ஹெரோயின், ஐஸ், கொக்கைன், கஞ்சா உள்ளிட்ட விஷ போதைப் பொருட்கள் தொடர்பில் பொதுமக்கள் நேரடியாக பிராந்திய பிரிவு உத்தியோகத்தர்களுக்கு தகவல்களை வழங்க முடியும் என போலீசார் தெரிவித்தனர். அந்த தகவலின் ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படும் எனவும் போலீசார் பொதுமக்களுக்கு கூறியுள்ளனர். www.newsfirst.lk என்ற எமது இணையதளத்துக்குள் சென்று பார்வையிடுவதனூடாக குறித்த தொலைபேசி இலக்கங்களை பெற்றுக்கொள்ள முடியும். கொழும்பு ஜிந்துப்பிட்டி பகுதியில் துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டு ஒருவரை கொலை செய்து 2 சிறுவர்களுக்கு காயம் ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரிடமிருந்து 4 கிராம் 500 மில்லிகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு 13 பகுதியைச் சேர்ந்த 18, 33, 40, 43 மற்றும் 49 வயதுகளையுடைய ஐவரே சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் மற்றும் நேற்றைய தினத்தில் ஜிந்துப்பட்டி மற்றும் கொட்டாஞ்சேனை பகுதிகளில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த சந்தேக நபர்கள் புதுக்கடை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறினர். ஏனைய சந்தேக நபர்கள் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஜிந்துப்பட்டி பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு 10 மணி அளவில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கொழும்பு 13 பகுதியைச் சேர்ந்த 44 வயதான ஒருவர் உயிரிழந்தார். இதன்போது அவரது 4 வயது ஆண் குழந்தை மற்றும் சகோதரியின் 3 வயது பெண் குழந்தை ஆகியோர் காயமடைந்த நிலையில் கொழும்பு சீமாட்டி ரிஜ்வே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
கண்டி, நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளை கேந்திரமாக கொண்டு LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டத்தின் இரண்டாம் கட்டம் 16வது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்டது. டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட நாடளாவிய ரீதியில் உள்ள 200 பாடசாலைகளை புனரமைக்கும் நடவடிக்கைகள் இந்த திட்டத்தினூடாக முன்னெடுக்கப்படுகின்றன. LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டம் 3 கட்டங்களாக முன்னெடுக்கப்படுகின்றது. முதற்கட்டத்தின் கீழ் 10 நாட்களில் டிட்வா சூறாவளியினால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு உலருணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. நாடளாவிய ரீதியில் உள்ள 200 பாடசாலைகளை புனரமைக்கும் பணிகள் இதன் இரண்டாம் கட்டத்தின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டன. 3 மாகாணங்களின் 6 மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டத்தின் கட்டுகஸ்தோட்டை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்கந்த கனிஷ்ட வித்தியாலயம், நுவரெலியா மாவட்டத்தின் ஃபயாலோவன் தமிழ் வித்தியாலயத்தின் புனரமைப்பு நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. அதேபோன்று இந்த சமூக சேவை திட்டத்தின் கீழ் நுவரெலியா மாவட்டத்தின் மௌசாக்கலை இலக்கம் 1 தமிழ் வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் இன்று பிற்பகல் கையளிக்கப்படவுள்ளது.
පුංචි පැලේ ගස් වෙන බව රටටම හඬලා කියන්න.
LOLC வாழ்வின் சக்தி சமூக பணித்திட்டம் எமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது. நாடளாவிய ரீதியிலான சுற்றுப்பயணம் ஒன்றை விசேட தேவையுடைய இளைஞர் ஒருவர் மன்னாரில் இன்று ஆரம்பித்தார். இலங்கையின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சில கோரிக்கைகளை வலியுறுத்தி வவுனியா சூடுவந்துபுலம் பகுதியைச் சேர்ந்த விசேட தேவையுடைய இளைஞர் மக்கின் முகமது அலி நாடளாவிய ரீதியிலான சுற்றுப்பயணம் ஒன்றை இன்று ஆரம்பித்தார். வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணியின் தலைவரான மகின் முகமது அலி மன்னார் பஜார் பகுதியில் உள்ள தந்தை செல்வாவின் சிலைக்கு அருகிலிருந்து தனது பயணத்தை ஆரம்பித்தார். இலங்கை முழுவதும் சுமார் 1500 மீட்டருக்கும் அதிகமான கடற்கரையோரமாக குறித்த பயணத்தை முன்னெடுக்கவுள்ளார்.
தாய்நாட்டின் நாங்கள் அனைவரும் சிங்களம், தமிழ், முஸ்லீம், கிறிஸ்டியன் நாங்கள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கான அரச வேலை வாய்ப்புக்காகவும் நான் இந்த பயணத்தை ஆரம்பிக்கின்றேன்.
இதனிடையே குறித்த இளைஞன் தனது பயணம் தொடர்பான தெளிவூட்டலை மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரனை சந்தித்து தெளிவுபடுத்தினார்.
2026ஆம் ஆண்டுக்கான 19 வயதுக்குட்பட்டோருக்கான கிரிக்கெட் உலகக்கிண்ண சூப்பர் 6 சுற்றுக்கு இலங்கை அணி தகுதி பெற்றது.
Work cut out now against this Sri Lankan batting.
அயர்லாந்துக்கு எதிரான போட்டியில் 106 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதன் ஊடாக இந்த சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது.
Reuben Wilson's back on.
நமீபியாவின் வின்ஹேகில் நடைபெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி 5 விக்கெட்டுகளை இழந்து 267 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
Oh, the outside edge. It will go for four, and that will be a half century for the skipper.
அணித்தலைவர் விமாத் தின்சர 95 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். சாமிக்க ஹீனட்டிகள ஆட்டமிழக்காமல் 51 ஓட்டங்களை பெற்றார்.
Gleefully taken.
My goodness. Ah, it's gone through. Up in the air, and it's a half century. Chamika.
Well, you always talk about youngsters.
பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய Ireland அணி 161 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பந்து வீச்சில் துல்னிட் சிகேரா 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார்.
Chance taken, edged, gone. What a tame dismissal.
Now that edged and gone, and Dulney back into the attack.
Just couldn't manage to add much to what he made her.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.